பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அது வாழ்வியல் முறை, வாழ்க்கை முறை, மனிதனுக்கு பாதுகாப்பான ஒரு சட்டத்தை, எல்லா மனிதருக்கும் ஒரு சமமான சட்டத்தை இயற்றி, அந்த சட்டத்தின் வடிவத்தின் மூலம் மனிதனுக்கு பல எண்ணற்ற நன்மைகளை செய்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையாக எண்ணற்ற நன்மைகளை பெற்று கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், உண்மையாலுமே அந்த சட்ட வடிவம், அந்த சட்ட திட்டங்கள், அந்த சட்டத்தின் மூலம் பெற்ற நன்மைகள் அனைத்து மக்களையும் சாரும். எனவே தான் அண்ணல் அம்பேத்கார் சட்ட மேதை என்று நம்ம அன்போடு அழைக்கிறோம், பாசத்தோடு அழைக்கிறோம். அப்படியேப்பட்ட அந்த சட்டத்தை நம் மதித்து நடக்க வேண்டும். அந்த சட்டத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த சட்டத்தை வாழ்வின் நெறிமுறையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அனைவருக்கும் நல்ல சமமான உரிமைகளும் சமமான வாழ்க்கை முறையும் கிடைக்கும் என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. அப்துல் மாலிக்.